Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நாம் பொங்கலுக்கு வாங்கக்கூடிய மஞ்சளில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பவுலில் லைசால கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கிட்டாவே போதும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது தண்ணி தான். சாதாரண தண்ணியில் அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். அதாவது மரத்தால் செய்த ஒரு கரண்டி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கரண்டியை துணி வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாங்க. ஒரு காட்டன் துணி பார்த்து எடுத்துக்கணும். நான் எடுத்துருக்கக்கூடியது காட்டன் துணி தான், ரொம்ப மெலிசாக இருக்குது. இந்த துணியை இந்த மாதிரி நல்லா கட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் இந்த கரண்டியை இந்த மாதிரி நல்லா நனைச்சி எடுத்துக்கலாம். நாம் ரொம்ப கனமான துணியும் யூஸ் பண்ணலை, ரொம்ப மெலிசான துணி யூஸ் பண்ணியிருக்கிறதால கொஞ்சமாக தான் தண்ணி குடிக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இந்த சுவிட்ச் போர்டு. இந்த சுவிட்ச் போர்டில் நம்ம தினமுமே கை வச்சு யூஸ் பண்ணுறதால அழுக்கு படிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுவும் கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த சுவிட்ச் போர்டில் நிறையவே அழுக்கு இருக்குது. இந்த அழுக்கை ரொம்ப ஈஸியாக நாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயாவது நம்ம வீட்டில் பவர் கட் ஆச்சு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துணியில் அதிகமாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறதால சுவிட்ச் போர்டுக்குள்ளே தண்ணி இறங்காமல் இருக்கும். நம்ம ரொம்ப கனமான துணி எடுத்து யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக சுவிட்ச் போர்டுக்குள்ளே நமக்கு தண்ணி இறங்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வீட்டில் முட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆம்லெட்லாம் போடும்போது முட்டை ஓடு நமக்கு தனியாகவே கிடைக்கும். இந்த முட்டை ஓடு நம்ம தனியாக தான் எடுத்து வச்சுருப்போம். நான் இன்றைக்கி கொஞ்சம் முட்டை ஓடை நான் தனியாகவே எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த முட்டை ஓடுகள் கொஞ்சம் காஞ்சு போயிருக்கு. இதுக்கப்புறமா நாம் இந்த மாதிரி மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தான் நம்ம முக்கியமாக சேர்த்துக்கணும். இப்போ இந்த மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா 4 முறை சுற்றி எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சி ஜார் சரியாக அரைக்கலை, நம்ம சட்னி அரைக்கும் போது கூட சரியாக அரைச்சி கொடுக்கல அப்படின்னா நம்ம இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணலாங்க. மிக்சி ஜாரில் இருக்கக்கூடிய அந்த பிளேடு நல்ல ஷார்ப்பாக கிடைக்கும் நமக்கு. இதனால் நம்ம என்ன போட்டு அரைச்சாலும் சரி நல்ல மையாக அரைச்சி கொடுக்கும். அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு இதை போட்டு விடலாம். செடிகள் நல்லா கொழு கொழுன்னு வளரும். இப்போ இன்றைக்கி நான் கொஞ்சமாக மஞ்சள் வாங்கி வச்சுருக்கிறேன். பொங்கல் வந்துச்சுனாவே நம்ம கண்டிப்பாக மஞ்சளை மிஸ் பண்ணவே மாட்டோம். எல்லாருமே மஞ்சள் வாங்கி வச்சு தான் நம்ம பொங்கலை செலிப்ரேட் பண்ணவே ஆரம்பிப்போம். முக்கியமாக இந்த மஞ்சள் பொங்கல் சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். பொங்கலே கொண்டாடாதவங்க, மஞ்சள் கூட வாங்காதவங்க கூட இந்த சீசனுக்கு இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு தடவைங்க நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த முறை இந்த மஞ்சளை மட்டும் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இப்போ நான் இதில் மஞ்சள் எடுத்து வச்சுருந்தேன். அதில் ரெண்டே ரெண்டு மஞ்சள் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அதற்கு கூடிய தோலை மட்டும் தனியாக சீவி எடுத்து வச்சுருக்கிறோம்.
மஞ்சளை மட்டும் இல்லைங்க, மஞ்சள் இருக்கக்கூடிய அந்த தோலை கூட நம்ம குப்பையில் இனி போடவே மாட்டோம். இப்போது 2 பீஸ் மஞ்சள் எடுத்து அதை தோலை மட்டும் நான் தனியாக சீவி எடுத்துக்கிட்டேன். நம்ம மஞ்சளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு எடுக்கணும். அதில் நிறைய மண் இருக்கும். இப்போது நல்லா சீவினதுக்கு அப்புறமா காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இதில் வச்சு நல்லா இந்த மாதிரி உரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு சின்ன சின்ன பீஸாக கிடைக்கும். நம்ம கேரட் சீவும் போது எப்படி நமக்கு வருமோ அதே மாதிரி வரும். நல்லா கட்டி மஞ்சள் மாதிரி இருக்காது, நல்லா தண்ணி மாதிரி இருக்கும் இதில். அதனால் சீவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ண வைக்கணும். இதில் 1 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயாக பார்த்து யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த மஞ்சளை நாம் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதால இது சீக்கிரமே நல்லா வறுபட்டுரும். இது நல்லா வறுபடுறதுக்கு 5 நிமிஷம் ஆகுங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா முருகல் ஆகுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும். நம்ம கையில் தொட்டு பார்த்தா கூட நல்லா முருகலாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஊற்றி வச்சுருக்கிற அந்த எண்ணெயையும் இந்த மஞ்சளையும் நம்ம தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். அதுக்காக இந்த மஞ்சளை நாம் இந்த மாதிரி தூரமாக ஒதுக்கி வச்சுக்கலாம். அதே சமயத்தில் இருக்க ஊற்றி வச்சுருக்கக்கூடிய அந்த எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு நிற்கும் நமக்கு. நாம் ஊற்றி வச்சுருக்கக்கூடிய எண்ணெய் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த தோசைக்கல் ரொம்ப கருப்பாக இருக்கிறதால அந்த கலர் நமக்கு சரியாக தெரியல. இந்த ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது தெரியுது பாருங்கள். இதுதான் நமக்கு கரெக்டான பதம். இப்போ நான் சோப்பு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சோப்பு தான் பியர் சோப்பு. இந்த சோப்பில் எழுதியிருப்பாங்க 98% இது கிளிசரினால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு. இந்த சோப்பு தான் நம்ம வாங்கி யூஸ் பண்ணணும். இந்த சோப்பை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சோப்பில் முழுசுமாக நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் இன்றைக்கி கால்வாசி தான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கத்தி வச்சு கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த அகலமான பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். ஓரளவுக்கு தண்ணி சூடானதுக்கு அப்புறமா நம்ம பவுலில் வச்சுருக்கக்கூடிய இந்த சோப் பீஸை இதில் உள்ளே வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாக ஆக இந்த பவுலும் நல்லா சூடாக ஆரம்பிக்கும். ஸ்பூன் வச்சு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக கரைஞ்சு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த வித கட்டியும் இல்லாமல் இருக்கணும். இப்போ நமக்கு ஓரளவு நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டோம்னா சூப்பராக நமக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம இதை கீழே தூக்கி வச்சிடலாம். நான் கீழே தூக்கி வச்சுட்டேன். நம்ம கீழே தூக்கி வைக்கும்போது கூட தனியாக பவுலை மட்டும் எடுத்து வைக்கக்கூடாது. எந்த பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சு யூஸ் பண்ணமோ அதே பாத்திரத்தை தான் மறுபடியும் நம்ம வச்சு யூஸ் பண்ணணும். இப்போ நான் அதே பாத்திரத்தை அப்படியே கீழே தூக்கி வச்சுட்டேன். இப்போ 2 விட்டமின் இ கேப்சூல் எடுத்துருக்கிறேன். எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பொருள் தான் இந்த விட்டமின் இ கேப்சூல். இதில் 2 கேப்சூல் மட்டுமே யூஸ் பண்ணால் போதுங்க. ஏற்கனவே நம்ம தோசைக்கல்லை நல்லா வறுத்து வச்சுருந்தோம். நான் அப்போவே உங்களுக்கு காமிச்சேன். அந்த எண்ணெயோட கலர் நல்லா சேஞ்சாக இருந்தது. அதே எண்ணெயை நாம் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தோம். அந்த 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை மட்டும் நாம் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றுனதால் நான் 3 தடவை எடுத்து ஊற்ற வேண்டியிருந்தது. இப்போ பார்க்கும்போது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள்.
அதுக்கு காரணம் என்னென்னா அந்த எண்ணெயோட கலர் தான். அந்த எண்ணெயோட கலரும் சோப்போட கலரும் மிக்ஸ் ஆகும்போது அதோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடும். இப்போ நம்ம ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நான் ஏற்கனவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணி விட்டுருந்தேன். இந்த தோசை கலர் இந்த எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தோன்னா நமக்கே தெரியும் இந்த எண்ணெய் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சோப்பை தயாரிக்கிறதுக்கு மட்டும்னு கிடையாது, இந்த எண்ணெயை நம்ம தனியாக வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மஞ்சள் தான் நல்ல விளைச்சல் ஆகும்போது குடமஞ்சள் அப்படின்னு நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவோம். முன்னாடி காலத்துலலாம் பெண்கள் எல்லாருமே பெரும்பாலும் யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த குடமஞ்சள். ஆனால் இப்போ யாருமே அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அது இருக்கக்கூடிய அந்த கலர். நம்ம யூஸ் பண்ணிட்டு பார்க்கும்போது அந்த மஞ்சள் கலர் ஃபுல்லாகவே நம்ம உடம்புல ஒட்டிக்கும். அதனால் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் தயங்குவோம். ஆனால் இந்த மஞ்சள் வந்து நமக்கு அதிகமாக கலர் ஒட்டாது. நமக்கு கிடைச்ச அந்த எண்ணெயை தனியாக ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம முகம் ஃபுல்லாக நல்லா மசாஜிங் பண்ணிவிட்டு தூங்குனோன்னா முகம் நல்லா க்ளோயிங்காக கிடைக்கும். முகத்தில் நமக்கு மஞ்சள் கலரில் கலரும் ஒட்டிக்காதுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஏற்கனவே இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதனால் இதே தண்ணியை திரும்ப யூஸ் பண்ணிக்கிறேன். நாம் கொஞ்சமாக மஞ்சள் சீவிட்டு அதில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அந்த தோலை இதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த தண்ணியை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டெட்டால் சேர்த்துக்கலாம். மஞ்சள் மட்டும் இல்லை, மஞ்சள் இருக்கக்கூடிய தோல்லையும் நிறைய சக்திகள் இருக்குது. இப்போ இந்த கொதிக்க வச்ச இந்த தண்ணியை தனியாக ஃபில்டர் பண்ணி ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி அடைச்சி எடுத்துக்கலாம். பசுமஞ்சள் எடுத்து நம்ம கையில் வச்சு யூஸ் பண்ணும்போதே தெரியும் நல்ல வாசனை வரும். அதே மஞ்சளில் இருக்கக்கூடிய வாசனை அதில் இருக்கக்கூடிய தோல்லையும் இருக்கும். அந்த தோல் தண்ணி தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த தோல் தண்ணியை நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அந்த இடத்துல கொசுக்கள் வரவே வராது. நிஜமாவே இந்த பசுமஞ்சள் எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல எந்த விதமான பூச்சியும் வந்து தொல்லை தராது. முக்கியமாக இதோட வாசனைக்கு கொசுக்கள் வரவே வராதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கில், வாஷ் பேஷன்லாம் இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அங்கங்கே தெளித்து விட்டுக்கலாம். பல்லிகள், கொசுக்கள், பூச்சிகள் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே சோப்பு கட்டியாகிறதுக்கு வச்சுருந்தோம். இந்த சோப்பு சீக்கிரமாகவே கெட்டியாகிடும். ஒரு அரை மணி நேரத்தில் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக கிடைக்குங்க. இது சரியாக வராதோ இல்லை கரைஞ்சிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. 100% அப்படி எதுவுமே ஆகாது. சூப்பராக வேலை செய்யும். இப்போ நமக்கு இந்த மாதிரி சோப்பு கிடச்சிருக்குது. இதை நம்ம டெய்லி நம்ம வீட்டில் சோப்புக்கு பதிலாக இந்த சோப்பையே யூஸ் பண்ணிக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு, முக்கியமாக முகப்பரு, கருப்பு கருப்பாக இருக்கக்கூடிய தடயங்கள், இது எல்லாமே சீக்கிரமாக போயிடுங்க. அதே மாதிரி அது எல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.